நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பழைய ஏற்பாட்டில் ரகசிய வருகை குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். யூத பரிசுத்தவான்கள் அல்லது தேவனுடைய ஊழியர்களை திருமணம் செய்த புறஜாதி மணவாட்டிகளில் யாருடைய மரணத்தை பற்றிய விரிவான விளக்கம் இல்லை என்பதை பழைய ஏற்பாட்டில் நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? இதை புரிந்து கொள்ள வேதாகமத்தை சற்றே ஆழமாக ஆராயலாம். யோசேப்பு ஆஸ்நாத்தை மணந்தார். மோசே சிப்போராளை மணந்தார். சல்மோன் ராகாபை மணந்தார். போவாஸ் ரூத்தை மணந்தார். கர்த்தர் இந்த பூமியிலிருந்து புறஜாதியாரை ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ள திட்டமிட்டுள்ளதை நம்ப ஒரு உதாரணமாக இவைகள் இருப்பதாக நான் நம்புகிறேன். அதனால்தான் அவர்களின் மரணங்கள் தேவனுடைய வார்த்தையாகிய வேதாகமத்தில் விரிவாக பதிவு செய்யப்படவில்லை. சாராளின் மரணத்தை நாம் பார்க்கும் போது ஆதியாகமம் 23வது அதிகாரத்தில் அதை குறித்து பல விவரங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஏனென்றால் சாராள் யூத பெண். பல ஆண்டுகளாக பரிசுத்த ஆவியானவர் வேண்டுமென்றே எகிப்தின் ஆஸ்நாத் தொடங்கி புறஜாதி மணப்பெண்களின் மரணத்தின் விவரங்களை விட்டுவிட்டதாக தெரிகிறது. இதை சற்றே உற்று நோக்கும் போது நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? நம்மை போன்ற பல புறஜாதி கிறிஸ்தவர்கள் மரிக்காமல் ரகசிய வருகையின் காலத்தில் உயிருடன் இருப்பார்கள். நாம் மரணத்தை பார்க்க மாட்டோம். போவாஸ் மற்றும் ரூத்தின் திருமணத்துடன் ஒப்பிடுகையில் இதை பற்றிய சில உண்மைகளை நாம் கண்டறியலாம். போவாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு மாதிரியானவர். ரூத் ஒரு புறஜாதி, அதாவது இன்றைய புறஜாதி திருச்சபையை பிரதிபலிக்கிறது. உறவினரான வேறொரு சுதந்திரவாளி இருந்த போதிலும் தேசத்தையும் மோவாபிய மணவாட்டியையும் மீட்டுக்கொள்ள போவாஸ் முன் வந்தார். அவ்வாறே புறஜாதிகளாகிய நம்மை இயேசு கிறிஸ்துவே தம்முடைய மந்தையில் ஏற்றுக்கொண்டார். அப்போஸ்தலர் 2 முதலில் பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் யூதர்கள் என்றும், அப்போஸ்தலர் 10வது அதிகாரத்தில் மட்டுமே புறஜாதியார் பரிசுத்த ஆவியை பெற்றனர் என்றும் இந்த மீட்பு திட்டத்திலும் ஈடுபடுத்தப்பட்டனர் என்றும் வாசிக்கலாம். ரூத்தின் புத்தகத்தில் போவாஸ் மற்றும் ரூத்தின் மரணங்களை பற்றிய எந்த விவரமும் இல்லாததால் புறஜாதி மணவாட்டியாகிய நாமும் மற்றும் கிறிஸ்துவை நம்பும் யூதர்களும் நமது மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுடன் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ரூத்தின் புத்தகம் ஒரு விசித்திர கதை போன்றது. ஒரு மகிழ்ச்சியான முடிவு இருக்கிறது. இதுவே இன்று சபைக்கான ரகசிய வருகையின் அடையாளமாகும். யோசித்து பாருங்கள். நாளை சந்திப்போம். ஆமென்.